ஹலோ கைஸ், வணக்கம் மக்களே. லேட்டஸ்ட் ப்ரோமோ தாங்க பார்க்க போகிறோம். லேட்டஸ்ட் ப்ரோமோவில் பார்த்தீங்கன்னா, இங்கே ரம்யாவை போய் ஆஃபீஸில் போய் பார்த்த கார்த்திக்கோட அப்பா வந்துட்டு அவங்க நடித்த நடிப்பில் மயங்கிடுறாங்க. உங்கள் பையன் உங்கள் ரத்தம், அதை வந்து கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன், உங்கள் வீட்டுக்குள்ளே ஒருத்தராக வரணும்னு நினைக்கிறேன், அப்படி இப்படின்னு ரம்யா பேசின பேச்சில் மயங்கின வாத்தியார் சரின்ற மாதிரி சம்மதம் சொல்லிடுறாரு. வீட்டுக்கும் வந்து சரவணன்கிட்டயும் அவங்க அம்மா கிட்டேயும் வந்துட்டு எனக்கு கல்யாணத்துக்கு சம்மதம், சரவணனுக்கும் ரம்யா கல்யாணத்துக்குன்னு சொல்ல சந்தோஷப்படுறாங்க அம்மாவும் புள்ளியும். அண்ணமும் கார்த்திக்கும் ஷாக்கில் இருக்காங்க, என்னடா இது அப்பா வேணான்னு சொல்லிட்டு இப்படி ஒத்துக்கிட்டாரேன்னு சொல்லிட்டு. ஆனால் எனக்கு ஒரு கண்டிஷன் இருக்குது அப்படின்னு அங்கே ஒரு ஸ்ட்ராங்காக எடுத்து வைக்கிறாரு. உடனே சரவணன் காண்டாகி போய் வச்சாம்பர் ஆப்பு அப்படின்ற மாதிரி கடுப்பாயிட்டு இருக்கிறாங்க. வழக்கம் போல் அண்ணன் வந்துட்டு ரம்யா கிட்ட போய் சவால் விடுறதுக்காக போய் நின்றுட்டு இருக்கிறாங்க. அது சரி, என்ன நடந்தாலும் சரி அந்த கல்யாணம் நடக்க போகுது. ரம்யா வீட்டுக்கு வந்து இவங்க எல்லாரையும் டார்ச்சர் பண்ண போகிறாங்க, இதுதான் நடக்க போகுது. இதுக்கு ஏன்டா இவ்வளோ பில்டப் பண்ணுறீங்கன்ற மாதிரி தான் இருந்துச்சு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க.